من الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك الصحة والعفة والأمانة وحسن الخلق ورضا بالقدر. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تسلط علينا بذنوبنا من لا يرحمنا ولا يخافك فينا. கிருபையுள்ள நாயனே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், எங்களை உலகில் ஈன்றெடுத்தார்கள் எங்களது பெற்றோர்கள், அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், குடும்பத்தார்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இவ்வுலகில் வாழுகின்ற முஸ்லிமான முஃமினான, இவ்வுலகில் வாழ்ந்து மறைந்த முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், எங்களை விட்டு யாரெல்லாம் மறைந்து விட்டார்களோ ரப்பே, அவர்களுடைய கபர்களை சுவன பூஞ்சோலையாக ஆக்கியல்வாயாக. அவர்களுடைய கண்ணு கெட்டின தூரம் வரை அவர்களுடைய சொர்க்கத்தை, அவர்களுடைய கபர்களை விசாலமாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபர்களிலே சுவனத்தினுடைய நறுமணங்கள், கமல நறுமணங்கள் வீசக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் தந்தல்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சக்கராத்துடைய வேதனையை லேசாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், இவர் உலகில் நாங்கள் செய்த பாவங்களுக்கு ரப்பே அந்நேரத்திலே எங்களை பிடித்து விடாதே ரப்பே, உன்னுடைய பிடியோ மிகவும் கடினமானது ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களுக்காக எங்களை தண்டித்து விடாதே ரப்பே, உன்னோட தண்டனையை எங்களால் தாங்க முடியாது ரப்பே. ரப்பே, உன்னுடைய தண்டனை மிகவும் கடினமானது ரப்பே, அந்த சக்கராத்துடைய வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய மௌத், ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய மௌத்தோ நல்ல மௌத்தாக அமையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கொடூரமான மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களை பாதுகாப்பாயாக, எங்கள் சமுதாயத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், விபத்திலே சிக்கி மரணிக்கும் அந்த மரணத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாடிலே முஸ்லிம்களே பெரும் ஆட்சியை புதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த முஸ்லிம்களுக்கு இந்த நாடிலே வெற்றியாக்கி தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, சுதந்திரமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய சட்ட திட்டங்களை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருவாயாக. ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய ஷரியத்தை கடைபிடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இறுதி மூச்சின் வரை ரப்பே ஷரியத்தை கடினமாக பிடித்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே.
ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய ஷரியத்தை எங்களுடைய இறுதி மூச்சு வரை பிடித்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், பேணுதலான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நேசர்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நேசர்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக ரப்பே. எங்களை நீ நேசிக்க வேண்டும் ரப்பே. உன்னையே எங்கள் கல்புகள் நேசிக்க வேண்டும் ரப்பே. யா ரப்பே, மோமின்களுடைய கல்புலாக எங்களுடைய கல்புகளை ஆக்கியருள்வாயாக ரப்பே. உன்னுடைய இருப்பிடமாக எங்களுடைய கல்புகளை ஆக்கியருள்வாயாக ரப்பே. சதா உன்னுடைய நினைவிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. உன்னுடைய ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சதா நேரம் ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், பலா முசீபத்துகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே, கடினமான நோய்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. கொடிய நோய்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, கொடிய முசீபத்துகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ஜின்னு ஷைத்தான்களுடைய தூண்டுதலை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே, பொறாமைக்காரர்களுடைய பொறாமையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் கபரிலே இருக்கும் நேரத்தில் அந்த ஆறடி மண்ணிலே நாங்கள் யாருடைய துணையும் இல்லாமல் தத்தளிக்கும் அந்த நேரத்தில் ரப்பே எங்களுக்கு துணையாய் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி வை ரப்பே. எங்களுடைய கபர்களை ஒளிமயமானதாக ஆக்கி வை ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய கபர்களை சோன பூஞ்சோலையாக ஆக்கியல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, புதிய மாப்பிள்ளையை போல் எங்களை உறங்கச் செய்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த மஹ்ஷரிலே நாங்கள் எல்லாம் எழுப்பப்படும் பொழுது ரப்பே சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாய் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, ஒவ்வொருவரும் யா நஃப்சி யா நஃப்சி என்று ஓடிக்கொண்டிருக்கும் நேரத்திலே ரப்பே ரஹ்மானே ஷஃபாஅத்தை வேண்டி நாங்கள் பெருமானார் இடத்திலே நிற்போம் ரப்பே. அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய ஒரு உயர்ந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல்வாயாக ரப்பே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்னும் நீர் தடாகத்திலே நீர் பருகக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த மஹ்ஷருடைய வேளையிலே உன்னுடைய அர்ஷனுடைய நிழலை எங்களுக்கு தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அதற்கு தகுதியானவர்கள் நாங்கள் அல்ல ரப்பே. ஆனால் எங்களுடைய துஆக்களை கபூல் செய்யக்கூடியவன் நீதான் ரப்பே. எங்களுடைய துஆக்களை முழுமையாக கபூல் செய்து அந்த இடத்திலே எங்களுக்கு இடம் அறிவித்து தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த மஹ்ஷருடைய திடுக்கங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, கேள்வி கணக்கின்றி சோனம் நுழையக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, பலஸ்தீனிலே ரப்பே எங்களுடைய சகோதரர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்களே ரப்பே, வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்களே ரப்பே. ரப்பே ரஹ்மானே, பல சகோதரர்கள் சகோதரிகள் அங்கு மரணமாகி கிடக்கின்றார்கள் ரப்பே. அவர்களுக்கு உயர்ந்த உயர்ந்த அந்தஸ்தான ஷஹீதுடைய அந்தஸ்தை தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, சூழ்ச்சிக்காரர்களுடைய சூழ்ச்சியை விட்டு அவர்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கு வெற்றியை தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், அவர்களுடைய எதிரிகளை நீ முழுமையாக அழித்து விடுவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அல்லது உன்னுடைய தனிப்பெரும் கிருபையால் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அந்த மஹ்ஷருடைய வேளையிலே அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்து அவர்களை கௌரவிப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய திருமறையாம் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய கல்புகளாக எங்களுடைய கல்புகளை ஆக்கியல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு மனன ஆற்றலை அதிகப்படுத்துவாயாக ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் படிக்கின்ற கல்விகளை எங்களுக்கு புரோஜனமான கல்விகளாக ஆக்கியருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, நாளைய சமுதாயத்தில் சீரிய சீரிய வழியில் நடக்க வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, சீரிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, தக்வாவுடையவர்களுக்கு எங்களை இமாமாக ஆக்கியல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, முஸ்லிம்களுடைய சமுதாயத்தை யா அல்லாஹ் நீ எவ்வாறு வாழச் சொன்னாயோ அதன்படி வாழ்வதற்காக நேர்வழி காட்டக்கூடிய நேர்வழி காட்டிகளாக எங்களை ஆக்கியல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்கள் வாழ்வு முழுவதும் ஷரியத்தாக இருக்க வேண்டும் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய அந்த இறுதி முடிவு நல்முடிவாக அமைய வேண்டும் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உயர்ந்த சொர்க்கமான சோனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே எங்களை சேர்த்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, பாவிப்பட்ட அடியார்களுடன் எங்களை சேர்த்து விடாதே ரப்பே. ரப்பே ரஹ்மானே, நீ சில நபர்களை சொல்லுகின்றாயே, மறுமை நாளிலே அவர்களை நான் திரும்பி பார்க்க மாட்டேன் என்று, அப்படிப்பட்ட நபர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடாதே ரப்பே. ரப்பே ரஹ்மானே, வட்டியை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ஹலாலான செலவுகள், ஹலாலான முறையில் நாங்கள் உண்ணக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, ஹலாலான முறையில் உடைகளை உடுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், இறுதி மூச்சின் வரை ரப்பே ஹலாலான முறையில் வாழ்ந்து மறையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, ஒரு துளி ஹராம் கூட எங்களோட ரத்தங்களிலே கலந்து விடக்கூடாது ரப்பே. ரப்பே ரஹ்மானே, இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை கட்டம் ரப்பே. யா அல்லாஹ், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் உன் மீது தவக்கல் வைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. அனைத்து நிலைகளிலும் உன் மீது தவக்கல் வைக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை, அந்த ஒரு ஞாபகத்தை, அந்த ஒரு திக்கரை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உன் மீது தவக்குலை அதிகப்படுத்துவாயாக ரப்பே. அனைத்து தேவைகளும் முன்னிடத்திலே கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, பெருமானார் உள்ள ஆஷிகின்களாக நாங்கள் இருக்கின்றோம். அவர்களை கனவிலோ அல்லது நினைவிலோ காண தவிக்கின்றோம் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அவர்களை ஒரு முறையாவது எங்கள் வாழ்நாளிலே காண முடியாதா என்று தவிக்கின்றோம் ரப்பே. அவர்களை எங்கள் கண்களால் காண வேண்டும் ரப்பே. ரப்பே, அல்லது எங்களை கனவுகளால் நீ காட்டுவாயாக ரப்பே.
யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுகத்தை காணக்கூடிய ஒரு உயர்ந்த பாக்கியத்திலே எங்களை மரணிக்க செய்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, மரணிக்கக்கூடிய அந்த நேரத்திலே பெருமானார் எங்களுக்கு கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த உயர்ந்த கலிமாவை எங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, அவர்கள் சொல்லித்தந்து நாங்கள் சொல்ல வேண்டும் ரப்பே. அந்த உயர்ந்த ஒரு நிலையிலே, அந்த ஒரு உயர்ந்த பாக்கியத்திலே எங்கள் ரூஹுகள் பிரியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய ரூஹுகளை சாலிஹீன்களுடைய கூட்டத்திலே சேர்த்திடுவாயாக ரப்பே. யா அல்லாஹ், பெருமானார் எந்த பாவங்கள் எல்லாம் பெரும் பாவங்கள் என்று சொன்னார்களோ அந்த பாவங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் எவ்வளவோ பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுகின்றோம், ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த பாவங்களை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கின்றோம் ரப்பே. நாங்கள் பாவ மன்னிப்பு தேடி உன்னிடத்திலே வந்திருக்கின்றோம் ரப்பே. நீயோ கஃபாராக இருக்கின்றாய், நீயோ கஃபூராக இருக்கின்றாய் ரப்பே. எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் தான் ரப்பே. பெருமானார் சொன்னார்களே, குல்லு பனி ஆதம ஹத்தாவோன், அனைத்து ஆதமுடைய மக்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள். ஹைரு ஹத்தாயின தவ்வாபூன், அதிலே சிறந்தவர்கள் தௌபா செய்யக்கூடியவர்கள் ரப்பே. ரப்பே, அதன் அடிப்படையில் நாங்கள் தௌபா செய்கின்றோம் ரப்பே. எங்கள் பாவங்களுக்காக நாங்கள் வருந்துகின்றோம் ரப்பே. யா அல்லாஹ், வெளிப்படையாகவோ மறைமுகவோ நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஒழுக்கங்களை தந்தல்வாயாக ரப்பே. அனைத்து நிலைகளிலும் ஷரியத்தை பேணி ஒழுங்காக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, பெரியவர்களுக்கு மரியாதையும் செலுத்தி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், சிறியவர்களை கண்ணியமாக பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. எங்கள் வாழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு முறையாக ஆக்கியருள்வாயாக ரப்பே ரஹ்மானே. பெருமானாரை அணு அணுவாக பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே ரஹ்மானே. சஹாபாக்கள் பெருமானார் மீது எவ்வாறெல்லாம் இஷ்கு வைத்திருந்தார்களோ, முஹப்பத் வைத்திருந்தார்களோ ரப்பே, அதே போன்று முஹப்பத் அவர் அதே போன்று ஒரு அன்பு எங்களால் வைக்க வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் வைக்க வேண்டும் ரப்பே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உயிரையும் கொடுக்க துணிய வேண்டும் ரப்பே. அப்படிப்பட்ட ஈமான் உடையவர்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, மறுமையிலே சாலிஹீன்கள் கூட்டத்திலே எங்களை சேர்த்தருள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்கள் துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொருட்டால் கபூல் செய்தருள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், சாலிஹீன்கள், சஹாபாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள் போட்டால் எங்கள் துஆக்களை கபூல் செய்தருள்வாயாக ரப்பே. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.